இன்னும் வந்து இருபது நிமிஷம் இருக்குது. சூரியன் ஒளி மறைகிற தருவாயில் இருக்குது. இதுதான் அந்த ஃப்ளோட்டிங் மஸ்ஜித்து. ஆமாம், அப்படியே நோம்பு திறந்துக்கிட்டே இந்த கப்பலையும் பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கு மாஷா அல்லாஹ். பார்க்கையில நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. பார்க்க இவ்வளோ லாங்கிலேருந்து பார்க்கலே சந்தோஷமாக இருக்குது. அந்த கப்பலில் போய் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முப்பது நாள் முப்பது வீடியோ, பதிமூணாம் நாள் வீடியோ. அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு ஃப்ளோட்டிங் மஸ்ஜிதுக்காக மஸ்ஜிதுக்கு இஃப்தாருக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாருமே அதை ஆசைப்பட்டு தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதை ஒரு பெரிய வியாபாரமே ஆக்கிவிட்டாங்க. பட்டு இது வந்து நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக பார்க்கிங்கை அடைச்சிட்டாங்க. பார்க்கிங்கை ரொம்ப தூரம் வச்சுருக்காங்க. ரொம்ப தூரத்துலேருந்து கல்ஃப் கார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கிளப் காரு, அந்த கிளப் காரில் இப்போ நாங்கள் இப்போ மஸ்ஜித் நோக்கி போய்கிட்டு இருக்கு. வேறு லெவல் ஏற்பாடு மாஷா அல்லாஹ். நான் இன்னும் அடுத்தடுத்து நான் ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன் என்ன இருக்குன்னு. இதுதான் மஸ்ஜித்து, அதுதான் ஃப்ளோட்டிங் மஸ்ஜித். வந்துட்டோம் இப்போ ஃப்ளோட்டிங் மஸ்ஜித் உள்ள. இது வந்து பார்க்கிங்கெல்லாம் கிடையாது. பார்க்கிங்லாம் வண்டி வெளியில் போட்டு தான் வரணும். இப்போ வந்து நாங்கள் பள்ளிக்கு பக்கத்துலேயே நம்மளை கொண்டாந்து இறக்கி விட்றாங்க. இதே பள்ளி பார்த்துங்க, இதே பள்ளி. பள்ளிக்கு பக்கத்துலேயே நம்மளை கொண்டாந்து வண்டியில் இறக்கி விடுவாங்க. இதனுடைய ஃபீஸு பத்து ரியால் தான். மக்கள் நிறையா மக்கள் இங்கே வந்துகிட்டே இருக்காங்க இதை பார்க்குறதுக்கு அப்படின்னு நிறையா மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இன்னொரு ஒரு அதிசயம் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இன்னும் வந்து இருபது நிமிஷம் இருக்குது. சூரியன் ஒளி மறைகிற தருவாயில் இருக்குது. இதுதான் அந்த ஃப்ளோட்டிங் மஸ்ஜித்து. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அற்புதமாக ரம்மியமாக இருக்குது மாஷா அல்லாஹ். இப்போ இப்போ நான் வந்து பள்ளியினுடைய பள்ளியினுடைய உள்பாகத்துக்கு வர்றோம். இங்கே வந்து மாஷா அல்லாஹ் செட்டிங்ஸ் வந்து நிறையா இஃப்தார் இருக்குது, நிறையா ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இன்னொன்று என்னென்னா, இன்னும் டைம் இருக்குங்கிறனால என்னுடைய அந்த சூரியன் மறைகிற நேரங்கிறனாலையும் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும், அதை பார்த்துக்கங்க. இஃப்தார் வந்து அங்கே இங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் அவங்களுக்குள்ள இஃப்தார் கிட்டுகளை வாங்கிக்கிட்டு அவங்கவுங்க ஒர்க் பண்ணுற இடத்துக்கு வந்துடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு ஒது செஞ்சிருவோம். ஒது செஞ்சுட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம். கடலை காட்டுற பாருங்க. கடல், கடலுக்கு மேலே அந்த பள்ளி அப்படி தான் இதை செட் பண்ணியிருக்காங்க. தெரியுவாங்க, இதுதான் கடல், தெரியுதா? இது பள்ளி.
இது பள்ளி, மக்கள் நிற்கிறாங்களா, இது கடல். அதே மாதிரி இந்த பள்ளியில் இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, பெண்களுக்கு மேலே இருக்குது. அங்கே போயிட்டு அவங்களுக்கு செப்பரேட்டாக பிரத்யேகமாக அங்கே நோன்பு திறந்துக்கலாம், நோன்பு திறந்துக்கலாம், தொழுகையும் வச்சுக்கலாம். அது மாதிரி தான் இங்கே செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் பக்கத்தில் வந்துட்டோம், நம்ம ஆரியா குரூஸ் பக்கத்தில் இன்னும் வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம். அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இன்னொன்றுனா இஃப்தாருக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லாம். மாஷா அல்லாஹ். நம்மளுடைய முப்பது நாள் முப்பது வீடியோவில் பிளானில் இந்த மஸ்ஜித் இருந்துச்சு. நம்ம லிஸ்ட்டு வச்சுருக்கோம், அந்த லிஸ்ட்டில் இதுவும் இருந்துச்சு. ஆனால் நமக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தது என்னென்னா இந்த ஆரியா குரூஸ். இந்த ஆரியா குரூஸு நமக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கு, வேறு லெவல்.
நான் சொல்லியிருப்பேன், சர்ப்ரைஸு நம்ம எதிர்பார்க்காதது எல்லாமே இந்த ஆரியா குரூஸ் தான். நம்ம கற்பனையே பண்ணவே இல்லை இது இருக்கும்னு. பட் இதை நம்ம பார்க்குறோம். அது இவ்வளவு பக்கத்தில் பார்க்குறது என்னுடைய ஃபஸ்ட்டு டைம். இது பதிமூணு மாடி கொண்ட ஒரு கப்பல், மிக பிரம்மாண்டமான கப்பல். இது நைட் வியூஸ் இன்னும் சூப்பராக இருக்கும்னாக்க அதையும் பார்ப்போம்.
இந்த கடலை ஊறி கடலுக்கு மேலே தான் இந்த பள்ளி இருக்குது. இந்த ப இந்த பள்ளியை ஒட்டி தான் இந்த க இந்த கார்னேஷ் அப்படிங்கிற ஒரு பீச் இருக்குது. இந்த அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே கீழே இந்த இடம் பூரா இப்போ வந்து ரமலானுக்காக இது போட்டிருக்காங்க. ரமலானில் வந்து ரமலான் நைட்ஸ் தான் கொண்டாடுவாங்க. இரவு நேரங்களில் சாப்பாடு, போச்சு குழந்தைகள் விளையாட்டுக்கு, அதே மாதிரி அந்த காலத்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நடங்க நடனங்கள் அதெல்லாம் இங்கே வந்து இசாவுக்கு அப்புறம் அரங்கேற்றுவாங்க. பத்து மணிக்கு மேலே, பத்து டு ரெண்டு இங்கே நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பார்த்துக்குங்க.
நோன்பு திறப்பதற்காக உட்காந்துருக்கோம். இன்னும் சிறிது நேரத்தில் வாங்க சொல்லிடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இதுதான் பள்ளி, இதுதான் ஃப்ளோட்டிங் மஸ்ஜித்து. அழகு அழகு அழகு, அப்படி ஒரு அழகு. இந்த மிஷின் வந்து யாராவது ஜக்காத்து கொடுக்குறான்னா டொனேட் பண்ணுற மிஷின் இது. இதனுடைய விளக்கம் வந்து எப்படி டொனேட் பண்ணணும் அப்படின்னு அடுத்து நான் கொண்டு வந்துடுறேன் உங்களுக்கு. லைட்டிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இதை அமைத்த விதம், ரூஃப் லைட் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. டீ அப்பா, ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு இருபது அடி இருக்கும் இந்த லைட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த டாப் ரூஃப் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. மாஷா அல்லாஹ். அதாவது அதாவது இருக்கிற வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அழகுன்னு அழகு, வேறு அப்படி ஒரு அழகு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம நிற்கிறது கடலுக்கு மேலே, கடலுக்கு மேலே உள்ள பள்ளி இது.
இங்கே கையிலையும் வச்சுருப்பாங்க. இந்த கை எல் எந்த பள்ளியிலுமே கையில் இருக்காது, இந்த பள்ளியிலும் மட்டும் கையில் இருக்கும். காரணம் என்னென்னா, பீச்சிலேருந்து ஷார்ட்ஸோடு வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கையிலே போட்டுக்குவாங்க. அதுக்கு மேலே
தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்தோன்னா மக்கள் வந்து வெளியில் ஏதோ ஒரு பெரிய இதை கண்ட மாதிரி, திரவியத்தை கண்ட மாதிரி தெரியுது மக்கள்லாம். என்ன எழுதிருக்கு தெரியுதா? இந்த கப்பல் பேர் ஆரியா, ஓகேயா? அதுக்கப்புறம் ஜெத்தா, அடுத்து ரமலான் முபாரக், மாஷா அல்லா மாஷா அல்லா. இன்னொரு போட்டு ஒன்று வருது பார்த்தீங்களா? இந்த போட்டு தான் இப்போ அங்கே இங்கேருந்து மக்கள் அங்கே கொண்டு போகிறதா இருக்கட்டும், அங்கேருந்து மக்களை இங்கே கொண்டு வர்றதா இருக்கட்டும், இந்த போட்டினுடைய சர்வீஸ் தான் அதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அன்பு உறவுகளே, நமக்கு பின்னாடி நிற்கிறது பார்த்தீங்களா? அதுதான் பெரிய கப்பல், பதிமூணு அடுக்கு உள்ள சொகுசு கப்பல். அந்த கப்பலை இவ்வளவு பக்கத்து டிஸ்டன்ஸில் பார்க்குறதுக்குரிய அப்படின்ட்டு வாய்ப்பு கிடச்சி அல்ஹம்துலில்லாஹ். இன்னொன்று என்னென்னா, இந்த இந்த பள்ளியினுடைய சிறப்பு என்னென்னா, வேறு தொழுகிறது இபாதத்தில் ஒன்றும் சிறப்பு இல்லை, அது வேறு விஷயம். அதை நான் முக்கியமாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். இபாதத்து வயசு எல்லாம் சேம் பள்ளி தான். பட் இந்த பள்ளிக்கு அதிகமான மக்கள் வருவாங்க. இன்னொன்று என்னென்னா, இஃப்தார் வந்து அவங்களே கொண்டுக்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து இஃப்தார் திறப்பாங்க. அவங்க எம்புட்டு மக்கள் உட்காந்து இஃப்தார் திறக்கிறாங்கன்னு காட்டுறேன். பட் இல்லை, லாங் வியூவில் தெரியாது, இருந்தாலும் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். அந்த லைட் எரியுது பார்த்தீங்களா? கீழே உட்காந்துருக்கா பாருங்க மக்கள். இதெல்லாம் அவங்க அவங்கவுங்க வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்த இஃப்தாரை இந்த கடற்கரையில் உட்காந்து சாப்பிடணுங்கிறதுக்காக வந்தாங்க. இந்த கடற்கரையில் உட்காந்து அழகாக நிறையா பேர் இந்த லைட்டு ஜோடிச்சு பார்த்தீங்களா? இந்த லைட்டு ஜோடிச்சிருக்கு இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரையும் அர கவர்மெண்ட்லேருந்து நிறைய சேரு அழகாக போட்டிருக்காங்க, ஃப்ரீயாக உட்காந்து உட்காந்துக்கிறதுக்கு, நோன்பு திறக்கிறதுக்கு. ஆமாம், அப்படியே நோன்பு திறந்துக்கிட்டே இந்த கப்பலையும் பார்த்துக்குவாங்க. நல்லாயிருக்கு மாஷா அல்லா. பார்க்கையில நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. பார்க்க இவ்வளோ லாங்லேருந்து பார்க்கலே சந்தோஷமாக இருக்குது. அந்த கப்பலில் போய் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ் அன்புரோலே, முப்பது நாள் முப்பது வீடியோ அப்படிங்கிற கணக்கில் இன்றைக்கி பதிமூணாவது நோன்பு முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லான்னு. பதிமூணாவது நோன்பு எங்கே திறந்துருக்கோம்னா மஸ்ஜித் ரஹ்மானில், ஃப்ளோட்டிங் மஸ்ஜிதில் நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சி. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வர்றவங்க, நானும் இங்கே வந்து நோன்பு திறக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க அந்த லொக்கேஷனை கொடுக்குறேன். வண்டி எங்கே பார்க்கிங் பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்கிறேன். வண்டி பார்க்கிங் பண்ணணும், அங்கேருந்து நீங்கள் எப்படி இங்கே வரணும், நடந்து வரலாம், உங்களுக்கு கிளப் காரும் வச்சுருக்காங்க, அப்படியும் வரலாம். அதெல்லாம் விளக்கமெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன் உங்களுக்கு. நைட்டில் வேறு லெவலில் இருக்குப்பா. இங்கே செட்டிங்ஸு பார்த்தா நைட்டில் வேறு லெவலில் இருக்குது. இந்த கடற்கரை தண்ணிக்கும் அந்த தண்ணியில் மின்ற லைட்டுக்கும் அதுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்க மக்கள் வேறு லெவல். இதுதான் மஸ்ஜித் ரஹ்மானுடைய என்ட்ரன்ஸ் வழி. இதுதான் பள்ளி. பள்ளிக்கு பக்கத்தில் கப்பல் நிற்கிது. அப்படி இந்த கரையில் போனீங்கன்னா மக்கள் வந்து இஃப்தாரை முடிச்சுட்டு அடுத்து ப்ரோக்ராமுக்காக உட்காந்துருக்காங்க. அடுத்து வந்து இது முடிஞ்சதுக்கப்புறம், ஏதாவது தராவியாக முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பெரிய ப்ரோக்ராம் முப்பது நாளும் நடக்கும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான், வேறு இஸ்லாமிய ப்ரோக்ராம்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக மக்கள்லாம் உட்காந்துட்டா ஓ இடத்த பிடிச்சிட்டு. நம்ம ஊரில் திருவிழா மாதிரி தான். அன்புறவுகளே, நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நமக்கு எமர்ஜென்சியாக ஃபோன் வந்ததுனால வண்டியிலே கிளம்பிட்டோம். வண்டிக்கு எவ்வளவு, இந்த வண்டி எங்கே கிடைக்கும், நம்ம இங்கே வந்தோம்னா வண்டி எங்கே பார்க்கிங் போடணும், இது அந்த பார்க்கிங்கோடைய லொக்கேஷன் என்ன, இது எல்லாமே நான் விளக்கமாக சொல்கிறேன். அந்த பார்க்கிங்கில் போயிட்டு சொன்னால் தான் உங்களுக்கு அந்த விளக்கங்கள் கிடைக்கும். ஓகேயா? இப்போ நம்ம பார்க்கிங் போவோம். நம்ம வந்தோம், நம்ம வேலை முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ். பார்க்கிங்கை போயிட்டு எங்கே வரணும் அப்படிங்கிற உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். ம மஸ்ஜிதுக்கு போகிற பாதை தான். பட் இந்த இதுலேயும் போகலாம், இதுக்கு வேறு பாதையும் இருக்குது. இந்த பாதையில் போனீங்கன்னா வண்டி இங்கே அவைலபிளாக இருக்கும். பத்து ரியால் ஒரு வண்டிக்கு. இங்கேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நடந்து போகிறனாலும் போகலாம். பார்க்கிங் எங்கே போகணும்னா, வண்டி பார்க்கிங் எங்கே போகணும்னா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்க்கிங். இதுதான் இது ஆப்போசிட் பார்க்கிங். இது எந்த ரோடு அப்படின்னா இதுதான் கார்னிஷ் ரோடு. கார்னிஷ் ரோடு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். ரெட்சி மாலு, ரெட்சி மாலை தாண்டி கார்னிஷ் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த பார்க்கிங் கிடைக்கும். இந்த பார்க்கிங்கோட லொக்கேஷனை நான் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பார்க்கிங் போட்டு அப்படின்னு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ரோடு கிடைக்கும். இந்த இந்த ரோடு வந்து ரெட்சி மால்லேருந்து வரக்கூடிய ரோடு. இங்கிட்டு தெரியுதா? அந்த கிளாஸ் பில்டிங்கு, லைட் பில்டிங் எல்லாம் தெரியும். அதுக்கு ஆப்போசிட் அப்படியே இந்த ரோடு வந்து அந்த உலக உருண்டை துவான்னு சொல்லுவோம்ல, உலக உருண்டை துவாருக்கு பக்கத்தில் ஒரு சிக்னல் இருக்கும் கர்ணேஷ் ரோட்டில். அந்த ரோட்லேருந்து வரக்கூடிய ரோடு அது. அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. நம்ம போயிட்டு வந்து அங்கே you turn எடுத்துகிட்டு வந்து இங்கே வண்டியை பார்க்கிங் போட்டு நடந்து போகலாம். டைம் இருக்குப்பா, நாங்கள் பொறுமையாக இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிள்ளைங்க பிள்ளையெல்லாம் இல்லை, லக்கேஜெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க இங்கேருந்து நடந்து போகலாம். ஓகேயா? இல்லை எங்களுக்கு லக்கேஜ் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, ஆட்கள் நிறையா இருக்காங்க அப்படின்னா அங்கே வண்டி நிற்கும். ஒரு ஆளுக்கு பர் பர்சனுக்கு பத்து ரியால் கொண்டை பள்ளியிலே இறக்கி விடுவாங்க. ஓகேயா? பள்ளிக்கு பக்கத்தில் உட்காந்து நீங்கள் அழகாக நோன்பு திறக்கலாம். நோன்பு திறந்துட்டு நைட்டு பன்னெண்டு மணி கூட வரலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இங்கே இடம் கிடைக்கிறது ரொம்ப விஷயம். அஞ்சரை மணிக்கு போனால் இடம் கிடைக்கும். ஓகேயா? பள்ளி வாசலில் சாப்பாடு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. மற்ற விஷயங்களை நம்ம கொண்டு போயிட்டு அழகாக நோன்பு திறந்துட்டு அந்த பள்ளியிலேயே மகரிப் தொழுதுட்டு அங்கே உட்காந்து அதுக்கப்புறம் இசா தொழுதுட்டு, இசா தொழுதுக்கு அப்புறம் தான் மக்கள்லாம் வருவாங்க, கூடுவாங்க, மற்ற மற்ற விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். அதெல்லாம் பிள்ளைகளோட இருந்து வீக்கெண்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான ஸ்பாட்டு. இபாதத் இபாதத்தும் ஆகிப்போச்சு, சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட் என்ஜாய்மெண்ட்டாக ஆகிப்போச்சு. அப்படி செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து ஒரு புது வித்தியாசமான இடங்களில் வித்தியாசமான உணவோட வித்தியாசமான மக்களோட உங்களோட சந்தே சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிருந்து சிறு விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib Rahman. Don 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 Don.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.